வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பூண்டு எப்படி முகப்பருக்களை போக்குகிறது என தெரியுமா? பூண்டு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொண்டுள்ளது. கிருமிகளை அழிக்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு பூண்டை சாப்பிட்டு வர உடல் பரிபூரண சக்தி பெறும். பூண்டு ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாது அழகிற்கும் பயன்படுத்தலாம் என்பது தெரியுமா? இவை முகப்பருக்களை எதிர்க்கிறது, சுருக்கங்களை போக்கும், இளமையாக சருமத்தை வைத்திருக்க உதவுகிறது. பூண்டு எப்படி சருமத்திற்கு பயன்படுத்தலாம் என்பதை காணலாம். வறண்ட சருமத்திற்கு யோகட்டில் லாக்டிக் அமிலம் நிறைந்துள்ளது. சருமத்திற்கு ஈரப்பதம் அளிக்கும். அதே சமயம் பூண்டில் இருக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு திறன் சருமத்தில் கிருமிகளை தாக்கிவிடாமல் காக்கிறது. இவை இரண்டும் சருமத்தில் ஏற்படும் அலர்ஜி, அரிப்பு, சிறு கொப்புளங்கள் ஆகியவற்றை ஏற்படாமல் காக்கிறது. தேவையானவை: யோகர்ட் 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 4. பூண்டை பேஸ்டாக்கி அதனுடன் யோகர்ட்டை கலந்து முகத்தில் தேயுங்கள். 15 நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள்.
tamiltv.com.
முகப்பருக்களை போக்க பூண்டு 4, பால் 2 ஸ்பூன், தேன் 1 ஸ்பூன். பூண்டை பேஸ்டாக்கி அதனுடன் தேன் மற்றும் பால் கலந்து முகத்தில் மாஸ்க் போடவும். 15 நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவவும். பின்னர் ஐஸ் கட்டியை ஒரு துணியில் கட்டி வாரம் இருமுறை செய்தால் முகப்பருக்கள் மறைந்துவிடும். பெரிய முகத்வாரங்கள் சுருங்கி அழுக்கை சேரவிடாமல் தடுக்கும். வெள்ளை பருக்கள் போக தேவையானவை: பூண்டு 2, ஓட்ஸ் 1 டீஸ்பூன், தேயிலை மர எண்ணெய் 2-3 துளி, எலுமிச்சை சாறு அரை டீஸ்பூன். பூண்டை பேஸ்ட் செய்து அதனுடன் ஓட்ஸ், தேயிலை மர எண்ணெய் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கலக்கிக் கொள்ளுங்கள். இதனை முகத்தில், குறிப்பாக மூக்கில் தேய்த்து 15 நிமிடங்கள் கழித்து கழுவவும். இது வெள்ளை பருக்களை களைந்து சருமத்தை பொலிவாக வைத்திருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.